என்ன வேணா ஆகலாம் இல்லையா?
இல்ல, அவர் காலில் விழுந்து ஒரு விதமான பலவீனத்தின் அறிவுன்னு சொல்றீங்க.
பலவீனத்து வேற எந்த அறிகுறியை நீங்க பாப்பீங்க? அப்ப பலவீனத்தினுடைய அறிகுறி இல்லாம வேற எந்த அறிகுறியா பாப்பீங்க?
இப்போ 2 அமைச்சர்கள் இருக்காங்க. அமைச்சர் சக்கரபாணி அவர்கள், அமைச்சர் iperiyasamy அவர்கள் இந்த மாவட்டத்துக்குள்ளே இருக்கிறாங்க. அது போக அதே மாவட்டத்துக்குள்ள 2 முன்னாள் அமைச்சர்கள், அதிமுக சேர்ந்த திண்டுக்கல் சீனிவாசனாக இருக்கட்டும், நத்தம் விஸ்வநாதன்.
நத்தம் விஸ்வநாதன் அவர்களும்.
ஸோ இவங்களெல்லாம் தாண்டி இந்த 2 பெரிய யானைகளுக்கு நடுவுல நாம் தமிழர் கட்சி எப்படி வந்து பொழைச்சு கரையேற போகுதுன்ற ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? எப்படி உங்களால வேலை செஞ்சு வெளியேற முடியும்?
அதாவது இந்த அமைச்சர்களோ முன்னாள் அமைச்சர்களோ dindigul மாவட்டம் தான் தனக்கு சொத்து மாதிரி, தன்னுடைய வீடு மாதிரி, தனக்குன்னு இது பண்ண இலாக்கா மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாம் அது ஒரு பிம்பம்.
ம். ஆமா. ஆமா. ம்.
என்னை தாண்டி யாரும் வெல்ல முடியாதுங்கிற ஒரு பிம்பம். இங்க வெல்ல முடியாத பெரும் படைகள்லாம் விழுந்திருக்கு.
சரி.
ஒன்றும் இல்லை, ஏதா இல்லை, ஒரு முறை ஜெயலலிதாமாவே தோத்துருக்காங்க.
ஆமா.
அந்த மாதிரியான நிலைமைகள்லாம் தமிழ்நாட்டுல இருக்குது, பர்கூர்ல இருக்குது.
பர்கூர்ல தோத்து.
இன்னும் என்னன்னா இந்த மக்களை வந்து இவர்கள் இத்தனை நாள் எதிர்க்கிறதுக்கான ஒரு வலிமையான சக்தி இல்லை.
ம்.
அதனால மாறி மாறி இப்ப என்னுடைய தொகுதி வேடசந்தூர் எடுத்துக்கிட்டாலும் கூட அது முத்திரை குத்தப்பட்ட திமுக தொகுதி இல்லை, முத்திரை குத்தப்பட்ட அதிமுக தொகுதியும் இல்லை.
ம். ம்.
மாறி மாறி ஜெயிச்சுட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும்.
சரி.
அப்ப கண்டிப்பா மக்கள் திமுக இல்லைன்னா அதிமுக, அதிமுக இல்லைன்னா திமுக, இல்ல இவன் வேணாம் அவன்கிட்ட போலாம், அவன் வேணாம் இவன்கிட்ட போலான்னு கண்டிப்பா ஒரு மாற்றத்தான் தேடி இருக்கிறாங்க.
ம்.
மாற்ற தேடுறதுக்கு மூணாவது சக்தி அவங்க முன்னாடி போய் நிக்கல.
ம்.
இவங்களுடைய பணம், இவங்களுடைய பிம்பம், பெரும் பெரும் முதலாளிகள், பெரும் பெரும் பணக்காரர்கள், கட்சியினோட ரொம்ப செல்வாக்கு அடையாளப்பட்டவர்கள், திமுகவில அதிமுக மிக முக்கிய புள்ளியாக இருக்கிறவங்க, பெரும் செல்வாக்கு, பெரும் சாதி அந்தஸ்து இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் என்ன பண்றாங்க, நாங்கள் தான் ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரியான பிம்பத்தை உண்டு பண்றாங்க.
ம். சரி.
அவங்கள தாண்டி வேற யாரும் இல்லைங்கிற மாதிரி ஓவர் ஷேடோ பண்றாங்க.
ம்.
நான் தொடர்ந்து மக்களை சந்திப்பேன். நான் இப்ப என்னது எந்த கட்சியும் கூட்டணி கூட இன்னும் முடிவு பண்ணாத நேரத்துல பெரும்பாலான தொகுதிகளுக்கு எங்க அப்பா சீமான் வேட்பாளரே அறிவிச்சிட்டார்.
ம்.
நாங்க இன்னும் களத்துக்கு போ அறிவிச்சிட்டாங்க.
100க்கும் மேற்பட்ட தொகுதின்னு நினைக்கிறேன்.
நாங்க களத்துக்கு போய் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இன்னும் சொல்ல போனா நான் வேட்பாளர்னு இப்பதான் வெளில தெரியுது. ஆனா முன்கூட்டியே நான் அறிவிக்கப்பட்ட வேட்பாளர். நான் கட்சி அளவுல நான் கள ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருந்தேன்.
ம். உள்ளுக்குள்ள சொல்லப்பட்டுருச்சு.
மக்களுக்கு உள்ளுக்குள்ளேயே நான் கள ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருந்தேன். பொறுப்பாளர்களை போய் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அங்க இருக்கக்கூடிய தமிழ் உணர்வாளர்கள் எல்லாம் நான் ஒருங்கிணைச்சுக்கிட்டு இருந்தேன்.
சரி.
அப்படிப்பட்ட பணிகள்ல நாங்கள் இருக்கும் பொழுது நாங்க மக்கள் பிரச்சனையை சந்திக்கிறோம், மக்கள்கிட்ட போய் பேசுறோம். இன்னும் சொல்ல போனா இதே தொகுதியில போட்டியிட்டு தொடர்ந்து வெல்கின்ற திமுக, தொடர்ந்து வெல்கின்ற அதிமுக, அவருடைய அமைச்சர் பெருமக்கள் அவங்க எல்லாம் போகாத தெருவுக்கு, போகாத ஊருக்கெல்லாம் கூட நான் போயிட்டு வந்திருக்கேன்.
சரி.
அவங்க சந்திக்காத மக்களை எல்லாம் நம்ம சந்திச்சு வச்சிருக்கோம். அப்போ உங்க மகன் உங்க பேரே உங்களுக்காக தான் நிக்கிறேன். தொடர்ந்து இவங்களுடைய முகத்திரையை நான் கிழிப்பேன்.
சரி.
இப்ப எப்படி நான் வந்து எப்படி ஒரு குற்ற உணர்ச்சி அடைஞ்சனோ, இந்த திமுகவுக்கு நம்ம கடந்த காலத்துல ஓட்டு போட்டுருக்க கூடாதுன்னு எப்படி எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சி வந்ததோ, அந்த குற்ற உணர்ச்சியை ஒரே ஒரு முறை ஓட்டு போட்டதுக்காக எனக்கு வந்த குற்ற உணர்ச்சி என் மக்களுக்கு தொடர்ந்து வாக்களித்துட்டு இருக்கிற இந்த மக்களுக்கு நான் கடத்துவேன்.
ஒரே ஒரு முறை ஓட்டு போட்டது. ம்.
இது எப்படி இவங்களுக்கு நீங்க ஓட்டு போடலாம், எந்த மாதிரியான ஒரு ஆள் இவங்க அப்படிங்கிற தொடர்ந்து திமுகவினுடைய என்ன பண்றாங்க, என்ன இது ஆட்சி, என்ன நடக்குது இங்க?
ம். ம்.
அதிமுக வேணான்னு சொல்லிட்டு வந்த திமுக எதுல இருந்து மாற்று
இப்போ நான் சொல்றேன், உங்களுடைய வேடசந்தூர் தொகுதியிலேருந்தே கேட்கிறேனே, வேடசந்தூர் தொகுதியை காந்திராஜன் அவர்கள் வளர்ச்சியின் பாதையில் கொண்டு சென்றாருங்கிற மாதிரியான ஆதரவாளர்களுடைய அந்த போஸ்ட் எல்லாம் பார்க்க முடியுது. அவர் என்ன மாதிரி வேடசந்தூர் தொகுதியை வந்து வளர்த்தெடுத்திருக்காரு?
வளர்ச்சியின் பக்கம் கொண்டு போல அவர் கடுமையான வறட்சியின் பக்கம் கொண்டு போயிட்டு இருக்காரு.